எல்லாருக்கும் ஹாப்பி சபத், ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வந்து ஆரோக்கிய செய்தியில் வந்து எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, டயட் இன் சைல்டுஹுட், அதாவது சிறு அந்த சின்ன குழந்தைகள், அதாவது அந்த ஸ்கூல் ஆரம்பிக்கிற ஸ்டேஜு, அந்த ஸ்கூல் போகிற பருவம், சின்ன பிள்ளைகளுக்கு டயட்டு எவ்வளோ முக்கியமானதாக இருக்கிறது, அதனால என்ன விளைவுகள் வருது, ஒரு சில முக்கியமான டயட்ஸ் மட்டும் பார்த்துட்டு ஈஜுவைட் என்ன சொல்கிறாங்கன்னு ஒரு பார்ப்போம். ஏன்னா நிறைய விஷயங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. நான் அதில் குறிப்பிட்டா 2 டாபிக் மட்டும் இன்றைக்கி சொல்லிவிட்டு மீதி அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். ஸோ இன்றைக்கி வந்து மெயினாக நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன மாதிரி டயட்ஸ்லாம் கொடுக்குறாங்க நீங்கள் கேள்விப்படுறீங்க. பால், இட்லி, முட்டை, சத்து மாவு. ஒரு சில குழந்தைகள் அதெல்லாம் தொடவும் தொடாது, பழங்களும் தொடாது, காய்கறிகளும் தொடாது, பயிர்களும் தொடாது. அப்போ ஒரு ஹோல்சமான ஒரு டயட்னா சிப்ஸு, பிஸ்கெட்டு, இந்த மேரிகோல்டை மெயினாக பிஸ்கெட் தான். ஆமாம், ஹார்லிக்ஸ் பிஸ்கெட்ஸ் அந்த மாதிரி, அப்புறம் இந்த செர்லாக்கு அந்த மாதிரி அந்த நிறைய பேக்கேஜஸ் ஃபுட்ஸ் தான் இன்றைக்கி நிறையா விற்கிறாங்க. அதையும் வந்து நம்பி அவங்க வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ அதுலேருந்து சத்துக்கள் கிடைக்குதான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. யாரோ எங்கேயோ ஒரு ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து கண்டிப்பாக ஒரு பேக்குடு ஃபுட்டு, ஒரு பேக்குடான ஒரு விஷயம் வருதுனாவே அதுக்கு வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கெட்டு போகக்கூடாதுன்னு அதுக்கு ஒரு சில கெமிக்கல்ஸ் போட்டு தான் அதை வந்து என்ன பண்ணுவாங்க, விற்பனைக்கு விடுறாங்க. என்னதான் வந்து ஹெல்த்தில் இருக்கிற அந்த ஆர்கனைசேஷன் வந்து அப்ரூவல் பண்ணி அது வந்தாலும் அது கெடுதல் தான், கரெக்டாக? அப்போ மெயினாக அவங்களுக்கு என்னென்ன தேவைன்னா, ஊட்டச்சத்துக்கு எது தேவைன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ். அது எதில் இருக்குன்னா நட்ஸு, சீட்ஸில் இருக்குது. பாதாம், பிஸ்தா, அப்புறம் sunflower seeds, pumpkin seeds, chia seeds. இன்றைக்கி நிறைய பேர் பெரியவங்களுக்கே இப்போ இதுதான் அட்வைஸ் டயட்டில். மெயினாக அவங்க வெயிட்டு இளைக்கணும், வந்து நல்லா வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், டயர்டாகக்கூடாது, நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கணும்னா பெரியவங்களுக்கே இதை கொடுக்குறோம். அப்போ சின்னதுலேருந்தே ஏன் இதை கொடுக்குறோன்னா, அவங்க வந்து இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிடுங்கிறது அவங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கும் முக்கியமான ஒரு விஷயம். அப்போ அவங்க பிரெயின் டெவலப்மெண்ட்டு சின்னதுலேருந்தே அந்த டெவலப்மெண்ட் இருந்தால் தான் பெரிய வயசு வர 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 அவங்க வந்து ஒரு எந்த விஷயத்தை நம்ம வந்து இதில் இந்த ப்ராப்ளம் ஏற்படுதா, அப்போ இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணணும், இந்த பிரச்சனையை இது பண்ணணும் அப்படிங்கிற ஃபேஸ் பண்ண கற்றுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிவாங்க, என்ன சொல்கிறாங்க, மற்றவங்க என்ன சொல்ல வராங்க கேட்பாங்க, காது கொடுத்து கவனிப்பாங்க. இன்றைக்கி நிறைய பிள்ளைகள் பார்க்குறோம் ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கும். நிறைய குழந்தைங்கள்ல இப்போ இருக்க வர குழந்தைங்களே அப்படி தான் இருக்குது, நிற்க மாட்டிக்கிறாங்க ஒரு இடத்துல. அது வந்து ஒரு ஆக்டிவ் தான், பட் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஓடி ஆடி விளாட்றதெல்லாம் ஆக்டிவ்னஸ் தான், அது தப்பு கிடையாது. பட் ஆனால் பேரண்ட்ஸ்க்கு கூட நில்லுப்பானா நிற்கவும் மாட்டேங்கிறாங்க. ஓடுறது ஏறுறது அது வந்து நம்ம வந்து நல்லா இருக்காங்கன்னு நினைக்கிறோம். பட் அது வந்து ஹைப்பர் ஆக்டிவ். ஏன் அப்படிங்கிறது அந்த மாதிரி ஏன் வராங்கன்னா டயட் சரியாக ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. சின்னதுலேருந்து வெறும் பால், வெறும் இட்லி, இட்லியை வந்து தண்ணியில் நனைச்சி கொடுக்கறது, தோசையை கொடுக்கறது, 3 நேரமும் அதே தான், இட்லி, இடியாப்பம், தோசை. இதை தவிர்த்து ரொம்ப போனாங்கன்னா பூரி, சப்பாத்தி. இப்போ வந்து ரொம்ப இதாகிட்டு இருக்கிறது pasta, noodles, bun items, bakery items, sweet, அதெல்லாம் கொடுக்கவே கொடுக்காதீங்க அப்படின்றாங்க. அதுதான் வந்து அவங்களோட அறிவையும் ஃபிசிக்கல் ஹெல்த்தையும் டம்ப் பண்ணுதான். சின்ன வயசுலேயே மூளை வளர்ச்சியும் கம்மி பண்ணுது, அவங்க ஃபிசிக்கல் ஹெல்த்தையும் வந்து அது கம்மி பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து புரோதச்சத்து நிறைந்த உணவுகளாக அவங்களுக்கு கொடுக்கணும். புரோதச்சத்து ஒன்றும் இல்லை, நார்மலாக இப்போ நம்ம வந்து எடுத்துக்கிற நமக்கு வந்து ஒரு 60லேருந்து 70 கிராம் தேவைன்னா அந்த பிள்ளைங்க என்ன ஒரு 40-30 கிராம், ஒரு 100 கிராம் பயிறு டெய்லி ஒரு பயிறு கொடுக்கலாம், ஒரு முட்டை கொடுக்கலாம், அவ்வளோதான். அடுத்து ஃபைபர், கால்சியம், விட்டமின், இது எல்லாமே எல்லா காய்கறிகள் எல்லா பழங்கள்லேயும் இருக்குது. இப்போ வரவங்கெல்லாம் வந்து இப்போ பேஷண்ட்ஸே ஐயோ நான்லாம் இந்த பழம் சாப்பிட மாட்டேன், எனக்கெலாம் இந்த காய் பிடிக்காது, அவங்களுக்கு அது அலர்ஜியா இல்லையானே தெரியாது, ஆனால் எனக்கு பிடிக்காது. அது வந்து கேட்கலே வந்து அவங்க ஏதோ பெருமையாக பேசிக்கிறாங்க, என் பிள்ளைலாம் வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிடாது, என் பிள்ளைலாம் இதெல்லாம் சாப்பிடாது. நீங்கள் கொடுத்து வளர்த்துருக்கணுங்க சின்ன வயசுலேருந்தே அந்த பிள்ளைக்கு வந்து எங்கள் குடும்பத்துக்கே அது சாராதுங்கிறாங்க. அப்படி அந்த மாதிரி சைடு எஃபெக்டிவே தராது. நேச்சுரல் ஒரு காய் இல்லை, ஒரு சில காய்கறிகள் அரிப்பு எடுக்கும், ஒரு சில பயிர்கள் அரிப்பு எடுக்கும். அந்த மாதிரி வந்தால் சொல்லுங்கள். ஆனால் வந்து வரத்துக்கு முன்னாடியே எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, எங்கள் குடும்பத்தில் இதெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு ரொம்ப பெருமையாக பேசிக்கிறாங்க. கிடையாது, சின்ன வயசுலேருந்தே கொடுக்கணும். இன்ஃபேண்ட் கை குழந்தையிலேருந்தே பழக்குங்க அப்படின்னு ஈஜ் வெயிட் சொல்கிறாங்க. நிறைய இந்த ப்ராசஸ்டு ஃபுட்டெல்லாம் இப்போ நிறைய பிள்ளைங்கள் எங்கே பார்த்தாலும் இந்த லேஸு அழுவுதா உடனே ஒரு பேக்கெட்டை பிடிச்சி கொடுத்துட்றாங்க. இந்த வத்தல், இந்த நிறைய ஐட்டம்ஸு, அதெல்லாம் ஒன்று ஒன்று நம்ம என்ன நினைக்கிறோம், இது சின்ன பேக்கெட் தானே, இது என்னம்மா பண்ணிட போகுதுன்னு கேட்குறாங்க. நீ அதை கொடுத்துட்டே இருக்கீங்க ரிப்பீட்டடாக. ஒரு நாள் நீங்கள் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லுவீங்க, அதுங்க என்ன பண்ணும், காசு எடுத்துகிட்டு போய் திருடி போய் வாங்கிட்டு வந்து சாப்பிடும். இல்லை யாரையாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். பாட்டி தாத்தா ரொம்ப சூப்பராக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ இதெல்லாம் வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து நம்ம ஐயோ என்ன சின்ன பிள்ளை தானேன்னு ரொம்ப அசால்ட்டாக ரொம்ப கேர்லெஸ்ஸாக நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் பெருசாகையில் அது என்ன ஆகுது, இதாகுதுன்னு சொல்கிறாங்க. சரி, இவ்வளோ தான் மெயினாக கொடுக்க வேண்டிய விஷயம். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட், ப்ரோட்டீனு, புரோதச்சத்து, கால்சியமு, ஃபைபரு, விட்டமின்ஸ், இது கொடுத்தாவே போதும். இது ஒன்றும் இல்லை, சிம்பிளாக காலையில் ஒரு பயிர் கொடுக்க போகிறீங்க, ஒரு 100 கிராம்ஸ், ஒரு கப்பு, அதோட ஒரு எக்கு, கார்புக்கு ஒரு தோசையோ ஒரு இட்லியோ, அதாவது கார்பு கம்மி பண்ணிக்கணும், ப்ரோட்டீன் இதாகிக்கணும். அடுத்த வேலைக்கு ஒரு ஃப்ரூட்ஸோ வெஜிடபிள்ஸோ சொல்கிறாங்க. ஈஜி வெயிட் வந்து நம்மளேவே 2 நேரம்னு சொன்னாங்க. இது படிக்கையில் எனக்கே ஆச்சரியம், பிள்ளைங்களுக்கு 2 வேளை தான் சாப்பாடு கொடுக்கணுமா. நடுவில் ஜூஸு, பழங்கள் கூட ஓகே, ஜூஸு பிஸ்கெட்டு அப்படிலாம் எதுவும் கொடுத்து கெடுக்காதீங்கன்றாங்க. நான் வந்து இது நானாக சொல்லலை, நான் படித்தே காட்டிடுறேன். 2 டாபிக் தான் நான் இன்றைக்கி சொல்கிறேன். இனி வரும் காலத்தில் நிறைய எழுதியிருக்காங்க. அதை படிக்க படிக்க ஐயோ நம்மளே வந்து இந்த லட்சணத்தில் இருக்கோம், சின்ன பிள்ளைங்களை வந்து இன்னும் எவ்வளோ கவனமாக பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. 2 வேளை சாப்பிட்றதுக்கு இப்போ நான் வந்து அந்த 2 வேளையில் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டோம். எங்கள் ஃபேமிலியில் எல்லாரையும் அந்த மாதிரி வந்தாச்சு. அதுக்கு சொன்னாவே எல்லாரும் எப்படி 2 வேளை மட்டும் சாப்பிட்றீங்க, உங்களுக்குலாம் பசிக்காதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுவே ஆச்சரியப்படுறாங்க. இங்கே வந்து ஏஜ் வெயிட்டு குழந்தைங்களுக்கே 2 வேளை தான் கொடுக்கணுங்கிறாங்க. டைமிங் வந்து ஒரு காலையில் அண்ட் ஈவினிங் ஒரு 9 சன்செட் சன்ரைஸ் இந்தக்குள்ளே தான் நம்ம சாப்பிட்ணும். சன்ரைஸ் அப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம், சன்செட்குள்ளே சாப்பிட்ணும். ஸோ அப்போ தான் நம்ம ஹார்மோன்ஸ் எல்லாம் இன்சுலின் மெயினாக அப்போ தான் நமக்கு வந்து ரொம்ப சுரக்கும். சன்செட்டுக்கு அப்புறம் இன்சுலினே இருக்காது. எவ்வளோ சுரக்கிறது அப்படியே அப்படியே இந்த 4 to 6க்குள்ளேயே அது கம்மி ஆக ஆரம்பிச்சிடும் அதோட லெவல். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றது தான் வந்து ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகி ஓவராக அந்த நைட்லலாம் நிறைய சாப்பிட்றவங்களுக்கு தான் அந்த ஃபேட்டி லிவர் இன்றைக்கி அதிகமாக இருக்கிற பிரச்சனையே ஃபேட்டி லிவர், டயபெட்டிஸ், இது 2 தான். பெண்களுக்குன்னு பார்த்தோம்னா பிசிஓடி, பிசிஓஎஸ் இதுதான் அதிகமாக ஆகிட்டுருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ரீசன் இதுதான், நைட்டு நேரத்துக்கு மேலே. இந்த காலையில் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்னு அதுக்குன்னு எது வேணாலும் சாப்பிடக்கூடாது. என்ன உணவுகள் அந்த சாப்பிட்டுக்கணும். மெயினாக நான் சொன்ன அந்த இந்த ஐட்டம்ஸ்லேயே எல்லாம் வந்துடும். ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், பயிர் வகைகள், இதுலேயே எல்லாமே வந்துடும். ப்ரோட்டீன்கிறப்ப அது உங்களோட தனிப்பட்ட விஷயம். நான்வெஜ் வெஜ்ஜு அந்த கான்ட்ரவர்சிக்கு நான் வரமாட்டேன். நான் அது என்னோடய பேஷண்ட்ஸ்க்குமே அதுதான் சஜஸ்ட் பண்ணுறது. அவங்க நான்வெஜ் எடுக்கிறது எடுக்காதது உங்கள் விருப்பம், அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம். ஸோ இங்கே ஈஜ் வெயிட்டில் ஃபஸ்ட்டு டாபிக் என்னென்னா ரெகுலாரிட்டி இன் ஈட்டிங். அப்போ first education children should receive from the mother in infancy should be in regard to their physical health. அவங்களோட தாய் தன்னோட குழந்தைக்கு ஃபிசிக்கல் ஹெல்த்தை பற்றி தான் ஃபஸ்ட்டு சொல்லித்தர போகிறாங்க. எடுத்தோடனே வந்து பைபிளை பற்றி யாரும் சொல்லித்தரலாம், பாட்டு பாடுறோம் அதெல்லாம் ஓகே, ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் ஹெல்த்து கான்சன்ட்ரேட் பண்ணுன்றாங்க. They should be allowed only plain food of that quality that would preserve to them the best condition of health and should be partaken of only at regular periods, not often than 3 times a day, and 2 meals would be better than 3.
மூணு வேளையும் போட்டு அந்த பிள்ளைய துணிக்காதீங்க அப்படின்றாங்க. இப்போ if the children are disciplined alright, they will soon learn that they can receive nothing by crying and fretting. நீங்கள் இப்படி வளர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் நம்ம அழுதாவோ உருண்டு பிறண்டாவோ நமக்கு சாப்பாடு கிடச்சிரும், இல்லை நம்ம எதுக்காவது வாங்கி கொடுத்துருவாங்கங்கிற பழக்கத்துலேருந்து அவங்க வெளியே வருவாங்கங்கிறத சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, childrens are also fed too frequently, which produces feverishness and suffering in various way. The stomach should not be kept constantly at work, but should have its periods of rest. Without it, children will be peevish and irritable and frequently sick. அடிக்கடி குழந்தைங்களுக்கு ஏன் வந்து ஃபீவர் வருது, இது வருதுன்னு சின்ன வயசில் யோசிக்கிறாங்க. கிளைமேட்டை வந்து ஈஸியாக நம்ம பழி தூக்கி போட்டுடலாம், வெதர் கண்டிஷன்ஸை. ஆனால் நீங்கள் அதிகமாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சாப்பாடு இன்டர்வல் கொடுத்துக்கிட்டே இருக்காதீங்க, கொடுத்துட்டே இருக்காதீங்க. நம்மளே பார்க்குறோம், ஸ்டொமக்குக்கு ஒரு இன்டர்வல் கொடுக்கணும். சும்மா நீங்கள் போட்டு வேலையை கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அது எவ்வளோதான் வேலை செய்யும், உள்ளே இருக்க உறுப்புகள்லாம் கேட்குறாங்க. அப்போ நீங்கள் கொடுத்துட்டே இருக்கிறது அந்த பிள்ளைங்களுக்கு என்ன இருக்குது, ஃபீவராக இருக்குது, அடுத்து மந்தமாக ஆகிடுவாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து early education of the appetite. அதாவது இந்த ஃபஸ்ட்டு டாபிக் வந்து ரெகுலாரிட்டி இன் ஈட்டிங், அதாவது எவ்வளோ ஒரு இடைவெளி கொடுத்து அவங்களுக்கு சாப்பிட வைக்கணுங்கிறது. நெக்ஸ்ட்டு வந்து எப்படி எஜுகேட் பண்ணுறீங்க அவங்களோட பசிக்கு அப்படிங்கிறத சொல்லித்தராங்க. அதில் வந்து ஒரு சில இதை மட்டும் வாசிக்கிறேன். Children have rights, they have preferences, and when these preference are reasonable, they should be respected. அவங்களும் ஆனால் அடம் பிடிச்சி இது வாங்கித்தாங்க அது வாங்கித்தாங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு என்ன அவங்க ரீசனபிளாக கேட்குறாங்க. இப்போ ஒரு பழம் எனக்கு வேணும், எனக்கு இந்த சீட்ஸ் வாங்கித்தாங்க, இது வாங்கித்தாங்கன்னா நீங்கள் வாங்கி தரலாம். அந்த ரீசனபிளாக இருக்கிறதையும் நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இன்னொன்று வேறு எதை அடம் பிடிச்சி வேறு தேவையில்லாத உணவுகளை கேட்குறாங்களான்னு பார்த்து நீங்கள் தான், பெற்றோர்கள் கையில் தான் அது இருக்குது. அப்போ வளர்ந்து வராங்க, நீ ஏன் வாங்கி கொடுத்த, நீ தானே எனக்கு வாங்கி கொடுத்து கெடுத்தேன்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க இல்லையா? இப்போ இருக்க பிள்ளைகள்லாம் 2 வயசு 3 வயசுலேயே கேட்குதுங்க நல்லா. அப்போ நம்ம தான் தெளிவாக அவங்கள வந்து பார்த்து வளர்க்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, mothers who gratify the desires of the children at the expense of health and happy tempers are sowing seeds of evil that will spring up and bear fruit. அப்போ பெற்றோர்கள் தான் இங்கே மதர்ஸும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதிக நேரத்தில் நம்ம வந்து பிள்ளைகள் வந்து தாய்மார்கிட்ட தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்க தான் என்ன விதையை விதைக்கிறாங்க, ஈவிலுக்கான விதை. ஈவில்னா யார்? சாத்தானோட குணங்களுக்கான விதைகளை விதைக்கிறாங்க. அவங்களோட ஹெல்த், அதாவது நான் தப்பாக சொல்லலை, எப்படின்னா ஹெல்த்தியாக அந்த விஷயங்கள்ல என்னடா அடம் பிடிக்குதே, இது வந்து நச்சு பண்ணிக்கிட்டே இருக்குதேன்னு சொல்லி பிடிச்சி ஏதாவது ஒரு சாக்லேட்டோ ஏதோ வாங்கி கொடுத்துட்றது. இல்லை நம்ம யாரோ சொந்தக்காரங்க வீட்டில் எங்கேயாவது விடுறோன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி யாரோ இருக்க மாட்டாங்க, அது போயிடுது. நம்ம ஆனால் என்ன பண்ணணும், சொல்லி அனுப்பணும், எதுவும் வாங்கி தராதீங்க இப்போலாம் இருக்கவங்க என்ன பண்ணாங்க, உங்கள் அம்மா இப்படி தான் சொல்லுவா நான் வாங்கி தரேன்னு என்கரேஜ் பண்ணுறாங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் சூழ்நிலைக்குள்ளே விடாதீங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அப்போ இதனால என்ன பண்ணுறாங்க, ஈவிலுக்கு நீங்களே சீட் விதைக்கிறீங்க. அது வந்து பின்னாடி பிற்காலத்தில் என்னவாகுது, ஃப்ரூட்டாக அது கொடுக்குது, சாத்தானோட வளர்ச்சிக்கு அது இதாகுது. So the spiritual as well as mental and physical powers suffers under the influence of unhealthful food. அப்போ இதுதான் சொல்ல வராங்க. இந்த ரெண்டு டாப்பிக்கில் நிறைய கருத்துக்கள் இருக்குது. நான் குறிப்பிட்டு 2-3 வாக்கியங்கள் தான் நான் எடுத்திருக்கேன். அப்போ ஒரு அன்ஹெல்ப்ஃபுல் ஃபுட்டு எதெல்லாம் பாதிக்குது, மைண்டு, ஸ்பிரிச்சுவலு, ஃபிசிக்கல் பவர் மூணுமே தான் முக்கியம். அப்போ ஃபஸ்ட்டு அந்த குழந்தை வந்து ஃபிசிக்கலி நல்லா இருந்தால் மட்டும்தான் ஸ்பிரிச்சுவல் உள்ளே போகுங்கிறத நமக்கும் அதான் சொல்கிறாங்க. குழந்தைக்குலேருந்தே அந்த ப்ரிப்பரேஷனுக்கு வரணுங்கிறத தெளிவாக எழுதியிருக்கிறாங்க. நான் வந்து சைல்ட்ஹுட்டில் நான் ப்ரீ ஸ்கூல் அதுலேருந்து தான் எடுத்திருக்கேன். இன்ஃபான்சி நான் இன்னும் நிறைய எழுதியிருக்காங்க. அதை பற்றி நான் நெக்ஸ்ட்டு வரதெல்லாம் நிறைய நம்ம படிப்போம். அப்போ ஒரு வசனத்தை மட்டும் நம்ம வாசிப்போம். நம்ம எவ்வளோ கவனமாக நம்ம இருக்கணும், சிறு வயது பிள்ளைங்க தானே, நம்ம அலட்சியமாக இல்லாமல் எப்படி இருக்கணும்னு நம்ம பார்க்குறோம். நீதிமொழிகள் 22:6. நீதிமொழிகள் 22:6. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். அப்போ நீங்கள் சின்ன வயசில் நீங்கள் என்ன பண்ண, அப்போ இப்போ வந்துட்டு என் பிள்ளை வந்து இது சாப்பிட மாட்டேங்குது, அதை பண்ண மாட்டேங்குது டாக்டர்னு சொல்லிட்டு, பசிக்க மாட்டேங்குது டாக்டர்னு நீங்கள் போய் டானிக் வாங்கி இன்ஜெக்ஷன் போடுற, அயன் இல்லை அது இல்லைன்னு சொல்லி நிறைய இதாக இருக்குது, சத்து குறைபாடுகள்லாம் நிறைய இருக்கிறாங்க. இப்போ யார்கிட்ட இருக்குது அந்த தப்பு? அந்த செலவை நீங்கள் அப்போ பண்ணுறதுக்கு ஏர்லியராக பண்ணுங்கள், அந்த டைமை இப்போலேருந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை நம்ம வந்து கற்றுக்கிட்டோம். இந்த கற்றுக் கொடுத்த தேவனுக்கும் நன்றி, இந்த வாய்ப்பை கொடுத்த சபையாருக்கும் தேவனுக்கும் நன்றி. ஆமென்.